வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் எப்பவுமே ஏற்றம் சரிவாக இருக்கும் நம்ம எதிர்பார்க்கப்பட்ட நிலையிலும் வரலாறும் அப்படிதான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு வந்து சரிவுகள் இல்லை, ஏற்றங்கள் மட்டுமே அதிகமாக இருக்குது. இந்த வாரத்துலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12,000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட தான் தங்கத்தோட விலையை முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வரவிருக்கும் வாரத்துலையும் பார்த்தீங்கன்னா முதல் 3-4 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றமும் அதற்கு பின்னால் தான் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 8,242 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 8,242 நீடிக்குது. 8 கிராம் 65,936 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 65,936 அப்படிங்கிற வரலாறு காணதளவுக்கு உயர்வுள்ளதான் காணப்படுது. 10 கிராம் 82,420 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 82,420 காணப்படுது. 100 கிராம் 8,24,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 8,24,200 காணப்படுது. வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2,500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4,500லேருந்து 4,850 அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை நம்ம வந்து அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7,555 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 7,555 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 60,440 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 60,440 நீடிக்குது. 10 கிராமோட விலை 75,550 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 75,550. 100 கிராம் 7,55,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7,55,500 ரூபாயா காணப்படுது. இதோட 8 கிராமோட விலை, அதாவது ஒரு சவரன் வரும் வாரத்தில் சரிவு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்க்குறப்ப 2,100, சரிவுன்னு பார்க்குறப்ப 4,000 4,500 வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். அந்த 18 கேரட் தங்கத்தோட ஒரு கிராம் விலை 6,230 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 6,230 நீடிக்குது. 8 கிராம் 49,840 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 49,840. 10 கிராம் 62,300 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 62,300 ரூபாயா நீடிக்குது. 100 கிராம் 6,23,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 6,23,000 ரூபாயா காணப்படுது. இந்த 18 கிராம் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப 49,000 காணப்படுது. மேலும் நமக்கு வந்து ஏற்றம் பார்த்தீங்கன்னா 1,800, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 3,000 3,200 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் $15 உயர்ந்து காணப்படும் காரணத்தால் இந்த வாரத்தில் தொடர்ச்சியான அதிரடியான ஏற்றங்களை பெற்ற தங்கத்தின் விலை அடுத்த வாரத்தின் முதல் பகுதியில் தொடர்ச்சியான ஏற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளே உள்ளது, இதுவரை உள்ளது. அதே போல் நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலை சரியாத வரை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உலகம் முழுவதுமே சரியாது.